Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுக்குடா காஞ்ச பீன்ஸை காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இந்த பீன்ஸை வச்சு நான் வந்து பீன்ஸு செடி வளர்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதுக்காக மார்க்கெட்டில் இருந்து பொரியல் பண்ண வாங்கின நாலு பீன்ஸ் எடுத்து வெயிலில் ஒரு வாரம் காய வச்சேன். அது நல்லா சுண்ட காஞ்சிருச்சு. அதோட விதையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் பிளாக் கலரில் தான் இருந்துச்சு. பத்து இருபது விதை எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ வாங்க இதை எப்படி ட்ரையல் பண்ணலாம், முளை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வீட்டில் இருந்த ஒரு சின்ன பிளாஸ்டிக் தட்டு முதல்ல எடுத்தேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ரவுண்டாக ஏதாவது சின்னதாக ஃபஸ்ட்டு வந்து முளை விடுது அப்படிங்கிறத ட்ரை பண்ணுறதுக்காக சின்னதாக ஏதாவது நீங்கள் ஒரு பவுல் மாதிரியோ இல்லை சின்ன ஐஸ்கிரீம் டப்பாவோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருபது விதை இருந்தது அப்படிங்கிறனால நான் இந்த சதுர ஷேப்பில் இருக்கக்கூடிய தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து எங்கள் கிரவுண்டில் செம்மண் அப்படிங்கிறதுனால நல்லா புட்டு மாதிரி உதிரி உதிரியாக மண் இருக்கிற மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து அந்த தட்டில் ஒரு கால்வாசி அளவுக்கு மண்ணை ஃபஸ்ட்டு நிரப்பி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய விதையை மேலே ஒன்று ஒன்றா சும்மா வரிசையாக வைக்க வேண்டாம், சும்மா ம மலைத்தூறல் மாதிரி அப்படியே தூரி விட்டால் போதும். தூரி விட்டுட்டு மெதுவாக அந்த மண்ணை எடுத்து லைட்டாக அப்படியே உள்ளே அமுக்கி விட்டால் போதும். ரொம்ப கீழே வர படணும் அப்படின்னு இல்லை, ஆழத்தில் அமுத்தி விடணும் அப்படின்னு இல்லை, லைட்டாக அதை விதை மூடி இருந்தால் போதும். நமக்கு காற்றும் சூரிய ஒளியும் படக்கூடிய இடத்துல லைட்டாக தண்ணி தெளித்து கொண்டு வைக்கணும். இதை எதுக்காக அப்படின்னா காற்றும் சூரிய ஒளியும் பட்டதோடே நமக்கு ஒரு ரெண்டு நாளையிலே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நானும் நிறைய யூடியூப் பார்த்து தான் இந்த பீன்ஸ் வந்து வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டேன். பார்ப்போம் ரெண்டு நாளில் வந்து விதை முளைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வெளியில் ஒரு ஜன்னல் இருக்குது, அந்த ஜன்னலில் கொண்டு வச்சிட்டேன். அந்த ஜன்னலில் வச்சாதான் காற்றும் சூரிய ஒளியும் கரெக்டாக ஜன்னலில் படும். உண்மையாகவே என்னால் ஆனால் நம்பவே முடியலை. கரெக்டாக ரெண்டாவது நாள் இன்றைக்கி ஊனிருக்கு அப்படின்னா நாளைக்கு விட்டு மறுநாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா லைட்டாக முளை விட ஆரம்பிச்சிட்டு எல்லா விதையுமே முளை விட்டுச்சு. ஒன்று கூட பேலன்ஸ் இல்லை. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இந்த காற்றெல்லாம் இதான் நான் விதையை போட்டு ரெண்டாவது நாள் வந்த முளை. மொதல் நாளே இப்படி தான் இருந்துச்சு. வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். மூணாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெருசாக வளர்ந்துடுச்சு. நல்ல இலையெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு மூணாவது நாள். டெய்லி வந்து காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வச்சுருக்கிற தொட்டி வந்து சின்னது அப்படிங்கிறதுனால லைட்டாக லைட்டாக தெளிச்சு விடணும். மண் வந்து காஞ்சி இருக்கக்கூடாது, எப்போவுமே ஈரப்பதமாகவே இருக்கணும்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் மூணாவது நாள் வந்தது. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து அதை கா எடுத்து தனியாக கிரவுண்டில் வந்து ஃபுல்லாக பாத்தி மாதிரி கட்டி அழகாக செட் பண்ணி வச்சிட்டேன். கண்டிப்பாக வந்து அதில் வந்து பீன்ஸ்லாம் போட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். வேறு எந்த கெமிக்கல் உரங்களும் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த மாதிரி வைங்க. காய்கறிகள் எல்லாமே கடையில் வீண் செலவு கொடுத்து வாங்க வேண்டாம். அதே மாதிரி பாகற்காய் போட்டிருக்கேன், சவு சவு வச்சுருக்கேன். எல்லாம் எது எது நமக்கு வந்து அவுட்புட் தருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன். பாய். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.